அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சரியத்தின் அடிப்படையில் இரண்டாவது இருக்குது வணக்கவியல். இபாதத்னா அல்லாஹ் தாலாவை வணங்குறதும் அவன் அவனுடைய கட்டளைக்கு உட்பட்டு நடக்கிறதும் அவன் எதெல்லாம் தடுத்து வாழ சொல்லியிருக்கானோ அதை நம்ம ஹராமாக்கி வாழ்றது தான் இபாதத்தா இருக்குது. இபாதத் இபாதத்தில் ரெண்டு வகை. ஒன்று வந்து உடல் சார்ந்த வணக்கம், இன்னொன்று பொருள் சார்ந்த வணக்கம். உடல் சார்ந்த வணக்கம்னா தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜு. பொருள் சார்ந்த வணக்கம் ஜகாத்தும் ஹஜ்ஜும் சேரும். தொழுகை வந்து யார் செய்கிற சரியான முறையில் நிறைவேற்றி அது ருக்கு சுஜூதையும் சீராக்கி தொழுகிறாங்களோ அந்த தொழுகை சொல்லுமா, நீங்கள் எப்படி என்னை பாதுகாத்தீங்களோ அல்லாஹ் உங்களை அப்படி பாதுகாப்பான். அதை யார் சரியாக நிறைவேற்றாம தவற விட்டுறாங்களோ அந்த தொழுகை சொல்லுமா, நீங்க எப்படி என்னை பாழாக்குனீங்களோ அல்லாஹ் உங்களை அப்படி பாழாக்கிடுவான். நம்ம ஒவ்வொரு வக்த தொழுகையும் கடமைக்குன்னு தொழுகாம அல்லாஹ் என்ன பார்க்குறான், அல்லாஹ் கிட்ட நம்ம பேசுறோன்னு நம்ம உள்ளச்சத்தோட மன ஓர்மையோட தொழுகக்கூடியவர்களாக இருக்கணும். அடுத்தது நோன்பு. யார் ஒருத்தர் அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒரு நோன்பு வைக்கிறார்களோ அந்த நோன்பை வந்து அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொண்டு எழுபது ஆண்டு நரக நெருப்பு தீண்டுவதை விட்டும் அல்லாஹ் அவங்களுடைய முகத்தை ஹராமாக்குறான். மனிதன் செய்யக்கூடிய தீங்கிலிருந்து பாதுகாக்கக்கூடிய கேடயமா இருக்கு. மனிதனை பரிசுத்தமாக்கி அல்லாஹ் தாலாவை நெருக்கமாக உதவுகிறது. அடுத்தது ஜக்காத்து. ஜக்காத் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் தாலா நமக்கு செல்வத்தை கொடுத்திருந்தானா அதை சீக்கிரம் நம்ம நிறைவேற்றிடணும். யார் அதை கொடுக்காம அதை தாமதப்படுத்தி அதை சேமிச்சு வச்சிட்டு இருக்காங்களோ சேமித்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு செல்வமும் தங்கமும் நெருப்பால உருக்கி மனித உடல்ல உருக்கி அது வந்து பயங்கரமான தண்டனைக்கு அல்லாஹ் ஆளாக்கிடுவான். ஜக்காத் கொடுக்கக்கூடிய அளவு வந்து வெள்ளியின் அளவு அறுநூத்தி பன்னெண்டு கிராமும் தங்கம் வந்து பத்தரை பவுன், அதாவது எட்நூத்தி ஐம்பது கிராமும் நம்ம இருந்துச்சுன்னா ஜக்காத் கொடுக்கறது கடமையாயிடும். அடுத்தது ஹஜ்ஜு. எவருடைய ஹஜ்ஜு வந்து ஒப்புக்கொள்ளப்படுகிறதோ அவருடைய கூலி சொர்க்கமே ஆகும்னு அல்லாஹ் தாலா குர்ஆன்ல வாக்களிக்கிறான். யார் ஒருத்தர் நமக்கு அல்லாஹ் தாலா வந்து நமக்கு செல்வத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்திருந்தானா அதை வந்து நம்ம சீக்கிரம் நம்ம நிறைவேற்றிடணும். அதை நிறைவேற்றாம அதை யார் தாமதப்படுத்திட்டு இருக்காங்களோ அவங்க வந்து முஸ்லீமா இருக்கிறதுக்கு தகுதியே இல்லை. அவங்க வந்து யூதனாகவும் கிறிஸ்தவராகவும் மரணமடையட்டும் நப்சாஸ்ல அவங்க எச்சரிக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லா இபாதத்துகளும் சரியாக செஞ்சு ஒப்புக்கொள்ளப்பட்டதாக ஆக்கி அல்லாஹ் தாலா நமக்கு நற்பாக்கியங்களை தரணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.